நானும் தமிழன் தான். நான் என்னை பெற்றவள் தமிழ் பெண் தான். அதுக்காக நான் போய் அவன்கிட்ட காட்டி கொடுத்து மற்றவனை போல அதெல்லாம் செஞ்சு தெரியல. எனக்கு தேவைப்பட்டுச்சு, நான் கோயிலுக்கு வந்திருக்கேன், அம்மா அனுப்பியிருக்கிறா, வந்திருக்கிறேன். உங்களுக்கு சொல்கிறேன், விரும்பினா செய்யுங்க, இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு நடங்க. வாழ்க்கை அனுபவிச்சு தான் ஆகணும், தப்ப முடியாது.
கலியுகம் அழிய போகுது என்ற விஷயத்தை சொன்ன நீங்க தானே?
ஓ,
அந்த விஷயத்துக்கு வந்து ஏதும் மாற்றீடுகள் அப்படி ஏதும் செஞ்சு இல்லையா?
நடக்காது. கடைசி வரைக்கும் நான் ஒரு தடவை இருந்து அதை சொல்லி கேட்காம விட்டா நாக்கு எனக்கு தந்திக்க நாக்கு வந்து பொல்லாத நாக்கு, அம்மா தந்த நாக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
ஒரு வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு பெண் தலைவிரி கொடுத்தா அது அவளோட குடும்பத்துக்கு உதவாது.
ம்ஹும்.
ஆனால் இவள் கோயில் இருக்காது, இது உலகத்துக்கே உதவாதே.
உலகெங்கும் பரந்து வாழும் தமிழ் பேசக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் அன்பானவன் ஆர்ஜே மிதுவின் பணிவான வணக்கங்கள். இன்றைய தினமும் நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான காணொளி தொகுப்போடு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். உண்மையில் கடந்த ஒரு சில தினங்களாக எங்களால் காணொளி பதிவுகளை பதிவேற்றம் செய்ய முடியாமல் இருந்தது. நேற்று முன்தினம் இறுதியாக நாங்கள் ஒரு காணொளி பதிவினை ஒரு மோட்டார் வாகன காட்சி அறையிலிருந்து அந்த காணொளி பதிவினை நாங்கள் ஏற்கனவே எடுத்து வைத்திருந்த வீடியோ ஆகையினால் அந்த காணொளி பதிவினை நாங்கள் நிறைய நாள் போடலன்றதுக்காண்டி போட்டிருந்தோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இலங்கையினுடைய அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் குறிப்பிட்ட ஒரு வார காலமாக மின்தடை காணப்படுகின்றது. மின்தடை மாத்திரம்தானா என்று கேட்டால் இல்லை. மின்தடைக்கு மேலதிகமாக நெட்வொர்க் பிரச்சனையும் தொலைத்தொடர்பு சாதனங்கள் எல்லாமே வந்துட்டு மூடப்பட்ட ஒரு நிலையில் வந்து பெரிய ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகி இருந்தோம். அந்த வகையில் தான் நாங்கள் இந்த வீடியோ காட்சிகளை எங்களால் போட இயலாமல் போயிட்டது. இன்றைக்கு வந்து நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலி பதிவினை போடுறோம். இனி தொடர்ச்சியாக வந்து நாங்கள் காணொலி பதிவுகளை பதிவேற்றம் செய்கிறதுக்கும் இருக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறோம். சரி, எங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரியான வீடியோஸ் உங்கள் ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இந்த வீடியோவில் நாங்கள் என்ன விஷயம் பற்றி பார்க்க இருக்கிறோம்னு சொன்னால், கடந்த 2 வார காலங்களுக்கு முன்பதாக நாங்கள் ஒரு பதிவினை பதிவேற்றம் செய்திருந்தோம். ஒரு காணொலியினை நாங்கள் பதிவேற்றம் செய்திருந்தோம். தாந்தாமலை பகுதியிலிருந்து தாந்தாமலை சித்தர் குறிப்பிடுகிறார், கலியுகம் அழியப் போகிறது என்கின்றவாறான ஒரு தகவலை நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். அந்த தகவலுக்கு ஏராளமான நபர்களினுடைய கருத்துக்கள் எங்களுக்கு வந்து சேர்ந்திருந்தது. அநேகமான நபர்கள் தவறான கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தாலும் கூட நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, அவர் அந்த சித்தர் குறிப்பிட்ட விடயங்களில் வந்து நிறைய தெளிவின்மை இருக்கின்றது, அந்த தகவல்களை எல்லாம் எங்களுக்கு தெளிவாக நீங்கள் வழங்க வேண்டும் என்கின்ற விதமாக அநேகமான நபர்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். அந்த வகையில தான் நாங்கள் இன்றைக்கும் வந்து தாந்தாமலை பகுதிக்கு வந்திருக்கிறோம். தாந்தாமலை பகுதியில் அந்த சித்தர் இருக்கிறார், அவரை வந்து போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ஓகே, அந்த சித்தர்கிட்ட வந்து நாங்கள் நிறைய விஷயங்களை கேட்க போகிறோம். அன்றைய நாளில் வந்து கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக நாங்கள்கிட்ட காணொலியில் குறிப்பிடாத பல விடயங்களை இந்த காணொலியில் நாங்கள் சேர்த்துக்கொள்ள இருக்கிறோம். அதே மாதிரி வந்து 2 வாரங்களுக்கு முன்பதாக வந்து சித்தர் குறிப்பிட்டிருந்தார் கலியுகம் அழியப் போகிறது என்று. அந்த வாக்குத்தானோ தெரியவில்லை, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக எங்களுடைய நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலை என்ன அசாதாரண சூழ்நிலை என்று சொன்னால் வந்து வெள்ளப்பெருக்கு, மழை வீழ்ச்சி காரணமாக மலையக பிரதேசத்திலே ஒரு கிராமமே முற்றாக அழிவுக்குள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இடம்பெற்றிருக்கு. அவ்வாறான நிறைய விஷயங்களை நாங்கள் இந்த வீடியோக்குள்ள பார்க்க இருக்கிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். ஐயா வணக்கம்.
ஓம் வணக்கம்.
ஓம் ஐயா.
ஓம் நம சிவாய.
நாங்கள் வந்து கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி உங்களை வந்து சந்திச்சிருந்தோம். ஒரு காணொலி பதிவு ஒன்று போட்டிருந்தோம். அப்போ உங்கள்கிட்ட வந்து திரும்ப ஒரு தரம் போயிட்டு நிறைய பேர் சொன்னாங்க, உங்கள்கிட்ட போயிட்டு வடிவாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட சொல்லி நிறைய விளக்கங்களை கேட்க சொல்லியிருந்தாங்க.
ஓம்
சரிதானே? அப்படி அந்த ஒரு அடிப்படையில் தான் நான் இங்கே இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து நிறைய விஷயங்களை கேட்டறியணுன்றதுக்காக வேண்டி வந்திருக்கிறோம். பேசலாம் தானே ஐயா?
ஓம் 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 ஓம்.
ஆம், நிச்சயமாக.
தாராளமாக.
நீங்கள் கடந்த பதிவில் வந்து நாங்கள் நிறைய விஷயம் போட்டிருந்தோம். அதில் வந்து முக்கியமாக நீங்கள் சொல்லியிருந்தீங்க கலியுகம் அழிய போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தீங்க. என்ன நீங்கள் சொல்லி அந்த காணொலியை நாங்கள் இட்டு அடுத்த வாரத்தில், போன வாரத்திலேயே வந்துட்டு நம்மளோட நாட்டில் பெரிய ஒரு அழிவொண்டு இடம்பெற்றிருக்கு.
ஆமாம். ஓ ஓ
என்ன குறிப்பாக வந்து எங்களோட நாட்டில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நிறைய இப்போ வந்து மாரிகாலம் தானே, மாரிகாலம் மழை பெஞ்சு கொண்டு இருக்குது.
ஓ.
அப்போ வெள்ளப்பெருக்கில் வந்து நிறைய பேர் தங்களோட உடைமைகளில் இழந்திருக்காங்க, நிறைய பேர் உயிரை விட்டுருக்காங்க. இப்படி நம்முடைய மட்டக்களப்பில் கொஞ்சம் குறைவுன்னாலும் கூட மேலைத்தைய அப்கண்ட்ரி சைடில் வந்து மலையக பிரதேசங்களில் வந்து நிறைய அழிவுகள் இடம்பெற்றிருக்கு. என்ன பதுளையில் ஒரு கிராமம் ஒன்றே முற்றா அழிவடைஞ்சிது. இரவு பொழுதுல அப்படியே மண் மேடு அப்படியே சரிஞ்சு விழுந்ததுல 200-300 சொச்சம் பேராக்கள் அப்படி செத்து போயிருக்காங்க. என்ன இப்போ நீங்கள் சொன்ன அந்த கலியுகம் அழிய போகுது என்ற விஷயத்துக்கும் இதுக்கும் ஏதும் தொடர்பு இருக்குமே அப்படின்னு?
நிச்சயமாக மகனே, நான் எனது கண்ணகி அன்னை, எனது தாய் கண்ணகி தாயார், அடுத்தது கொத்துக்குளம் மாரிதேவி, இவர்களின் உதவி கொண்டுதான் நான் எல்லா இடங்களிலும் என்னை கொண்டு அவங்க தான் எல்லா இடங்களிலும் சில விஷயங்களை சொல்ல சொல்கிறார்.
ம் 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 ம்
நான் சொல்கிறேன், சொல்லி அதை செவி மடுக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை.
ம்
அதுதான் கலியுகத்தில் தெய்வத்தில் வெற்றி, தெய்வத்தின் வெற்றி அதுதான்.
ம் ம்
ஏனென்றால் இன்றைக்கு பாருங்கள், இந்த ஊர் உலகம் எல்லாம் பெண்கள், பெண் என்பது உலகத்திலேயே மிகவும் உயர்ந்தது.
ம் ம்
தாய், எனது தாயும் ஒரு பெண், எனது மனைவியும் ஒரு பெண், எனது சகோதரிகளும் ஒரு பெண்.
ம் ம் ம்
இன்றைக்கு அந்த பெண்மைக்கு மிகவும் மதிப்பு கொடுத்து எல்லாரும் நடக்கணும்.
ம்
ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்குது? பெண்மை என்றது வந்து உதாசீனப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஆலயங்களுக்கு வார விதம்.
ம் ம்
முதலாவது ஆலயங்களுக்கு வா தலையை விரித்து போட்டுக்கொண்டு, கருத்த உடுப்பு சல்வார் என்று ஒன்றை போட்டுக்கொண்டு, அந்த உடுப்போட வந்தால் நமக்கு உலகம் இல்லை மகனே.
ம்
கோயில் என்ற இந்த எல்லைக்குள்ளே நாம் நுழையும் போது என்றைக்குமே நாம் மிகவும் பக்குவமாக, இன்றைக்கு எத்தனையோ சினிமா படங்களை கூட சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, என்று கூறுறாங்க.
ம்ஹும்.
ஆனால் அந்த சேலையை இன்றைக்கு சில பெண்கள்கிட்ட போய் சாரி கட்டுற இல்லையா நீங்கள் கேட்டால், இல்லை சாரி கட்ட தெரியாது என்று சொன்னால் பெண் அந்த கதை கதைக்கக்கூடாது.
ம்ஹும்.
சாரி தான் பெண்ணை மிகவும் மிக முக்கிய தேவையான ஒரு சாமான். மற்றது முகத்தில் கஸ்தூரி மஞ்சள். இன்றைக்கு கஸ்தூரி மஞ்சளோட சாமானே பாவிக்கிறாங்க. அங்கே அந்த க்ரீம் இந்த க்ரீம் அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் பூசி முகத்தை பூசி திரும்பி நம்மளை பார்க்கும்போதே அது ஒரு கெட்ட வடிவமாகத்தான் தெரியுதே தவிர எந்த முகத்துக்கு உங்களுக்கு எப்படி தெரியுதோ அதற்கு ஒருவர் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதம்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
எந்த கண்ணுக்கு அது அப்படித்தான் தெரிகிறது. என்றால் நான் தெய்வத்தில் சன்னிதானத்திலேயே 24 மணித்தியாலமும் தங்கியிருக்கிறேன்.
ம்ஹும். ம்ஹும்.
அந்த விஷயத்தில் வந்து அவங்க எனக்கு காட்டித்தாரது இது இப்படி நடக்கிறது. மற்றது இந்த தாந்தாமலை, தாந்தாமலை என்பது மிகவும் மிகவும் கதிர்காமத்துக்கு சமனான ஒரு மிகவும் உயர்ந்த ஒரு ஸ்தானம்.
ம்ஹும்.
இந்த ஸ்தானத்தை வணங்கு, இந்த ஸ்தானத்தை நாம் எவ்வளவு பக்குவமாக பாவிக்கிறோமோ அவ்வளவுக்கும் நமக்கு உய்வு. அதை விட்டுட்டு நாம் நம்மளை விருப்பத்துக்கு நாம் அந்த கோயில் இந்த கோயில், இறைவன் இறை சக்தி உள்ள இடம் இது. உதாரணமாக ஒரு கொரோனா அந்த ஒரு பிரச்சனை வாரத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முந்தித்தான் இந்த இடத்துல வந்து மேலுக்கு ஒருவர் சோலார் பூட்டி ஒரு லைட்டை கொடுத்தார்.
ம்ஹும்.
இன்றைக்கு உடம்பு லைட் இல்லாமல் இருக்கும்போது கூட நான் தான் இந்த உலகத்தின் ஒளி.
ம்ஹும்.
பிள்ளையாரப்பன் சொல்கிறார், நான் தான் இந்த உலகத்தின் ஒளி,
ம்ஹும்.
நான் உலகத்தை ஆக்குபவனும் நான் தான், காப்பவனும் நான் தான், அழிப்பவனும் நான் தான்.
ம்ஹும். ம்.
அந்த இடத்திலே பார்க்க போனால் நமக்கு பிரம்மம், மகாவிஷ்ணு, ஆதிசிவன் என்று சொல்லப்படுகிற முழு சக்திகளும் சகலமும் ஒன்றுதான். அங்கே பிள்ளையாரப்பன் வேறு, சிவபெருமான் வேறு, பிள்ளையார மகாவிஷ்ணு தேவன் வேறு, பிரம்மம் வேறு என்று எந்த பிரிவும் இறைவனுக்குள் இல்லை. இறைவன் ஒன்று.
ம்ஹும்.
நாம தான் அதை பிரித்து வைத்து வணங்குறோமே தவிர, இன்றைக்கு கிறிஸ்தவர்னு சொல்கிறாங்க, அங்கே கிறிஸ்தவம்ன்றது இல்லை.
ம்ஹும். ஆமாம்.
அந்த இடத்துல வந்து அங்கே இருப்பவரும் வந்து நம்மளோட சக்தி தான் சிவன். அங்கே வந்து அவர் என்று சொன்னால் அந்த ஆலயங்களுக்குள்ள சவங்கள் அதுகளை கொண்டு போகும்போது அங்கே சுடலை வைரவர் என்ற ஒரு வடிவம், அன்புக்கு பாத்திரமான அள்ளி கொடுக்கும் வடிவம் அது.
ம்ஹும்.
அன்பான சிவம்தான் சிவம், அன்புதான் சிவம்.
ஆமாம்.
அதே போல் முகமது நபி என்று சொல்லலாம், அல்லான்னு சொல்லலாம். அல்லான்னு சொல்கிற இடத்துல போய் பார்த்தோம்னு சொன்னால் அந்த இடத்துலேயே வந்து அந்த மெக்கா என்ற இடத்துல வந்து அந்த பெட்டிக்குள்ளே இருக்கிறது லிங்கம்.
ம்ஹும்.
இன்றைக்கி ஒரு விஞ்ஞானி அந்த இடத்துல போய் வந்து வெளியில் வந்து சொல்கிறார்,
ம்.
அங்கே நான் போனான், அந்த இடத்துல அதுக்குள்ளே இருக்கிறது வந்து லிங்கம். லிங்கத்தை வச்சு தான் அவர்கள் இந்த இது கதைக்கும் போது கூட பள்ளி அடித்து உண்மை சொல்லுகிறது.
ம். ஆமாம். நம்ம தமிழாக்கிட்ட வந்து நிறைய நம்பிக்கைகள் இருக்குது.
அப்போ
நாங்கள் ஒரு விஷயத்தை செய்யக்குள்ள ஒரு பள்ளி ஒன்று அடிக்குதுன்னு சொன்னால்
அது பள்ளி, அது வந்து அது சாத்திரி. அப்போ அந்த அளவுக்கு தெய்வங்கள் எல்லாம் ஒன்று. அதை நாம தான் பிரித்து பிரித்து பார்க்குறோமே தவிர தெய்வங்கள் ஒன்று, அதுக்குள்ள எல்லாரும் சகோதரர்கள். கோயிலுக்கு வரும்போது மிகவும் பக்குவமாக வர வேண்டும். அன்றைக்கு ஒரு நாள் பார்த்தேன், ஒரு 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 இடத்துல இருந்து எல்லாரும் வந்தாங்க, என்னவோ சமாதானம், என்னவோ எல்லாரும் ஒன்றா சேரணும் அதுதான் சொல்லி ஒரு போஸ்டி ஒன்று வந்து இறங்கிச்சு. இறங்கினா முழு பேரும் காய்ச்சட்டையும் அதுவும் இதுவும் பெண்கள் பார்க்க இயலாது. ஒரு முஸ்லீம் பிள்ளை அது வந்த கோலத்தை பார்த்தேன், அது ஆகையும் கேவலம். முஸ்லீம் பெண்கள் ஒரு லோங் சேம் போட்டு அதுக்கு வேறு ஒரு டிஷர்ட்டையும் கொண்டு போட்டு. முஸ்லீம் பெண்கள் ஒரு காலத்தில் நீங்கள் வடிவாக விசாரிச்சு பாருங்கள், முஸ்லீம் பெண்கள் மிகவும் அடக்கொடுக்கமானவர்கள். இன்றைக்கு அங்கே அதெல்லாம் இல்லை. அந்த பெண் இந்த கோயிலுக்கு வந்த மாதிரி அவங்களோட பள்ளிவாசலுக்குள்ளே போகுமா இருந்தால் அவங்க அடித்து கொண்டு போடுவாங்க. இன்றைக்கு நம்மளோட கோயில் இந்த கோயிலுக்குன்ட்டு அது வந்து ஊர்வலம் வந்து போகிறாங்க. இந்த கோயில் இப்போ கோயிலுக்கு வந்து கும்பிட ஒருவர் வாரல, உல்லாச பயணம். அந்த கோயிலில் நான் போய் சொன்னேன், ஐயா இங்கே வாங்க, நீங்கள் நிர்வாகிகள், இந்த பாதையில் போகிறாக்கள். எனக்கு அம்மா சொல்கிறது கொத்துக்குளம் மாரியம்மா சொல்லுவா, போய் இதை சொல்லு, இந்த இடத்துல போய் இதை சொல்லு, அவள் தான் இதை அனுப்பி வைக்கிறது. அங்கே நடக்கிற சிலதுகளை பார்த்தோன்னே எனக்கு அங்கே நிற்கிறதுக்கு.
ஆமாம், அம்மாள் சொன்னு சொல்கிறீங்க, எப்படி உங்களுக்கு வந்து என்னன்னு சொல்கிறவங்க?
தோத்தரவாகும் மகனே. நான் 24 மணி அளவு இந்த கோயிலுக்குள்ளேயே தான் தங்கியிருக்கிறேன். தங்கியிருக்கும் போது நமக்கு அது
இல்லை, எங்களோட போன வீடியோ போட்ட இடத்துல இப்போ உங்களோட வீடியோஸ் நிறைய பேர் பார்த்துருந்தவங்க பார்த்துட்டு கேட்குறாங்க, இப்படி நீங்கள் சொன்னீங்க, ஏற்கனவே சொன்னீங்க அம்மாள் வந்து மட்டக்களப்பில் பிறந்திருக்கா அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அப்போ அந்த விஷயத்தை கேட்டது நிறைய பேர் உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க. நிறைய பேர் மட்டக்களப்பில் எங்கே பிறந்திருக்காங்க அதெல்லாம் கேளுங்க, நாங்களும் பார்க்கணுமன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அது என்ன மாதிரி?
ஓ, என்னுடைய மனைவி என்னை கல்யாணம் முடித்த விதம் ஒரு வித்தியாசம். தெய்வ நான் ஒரு சாபத்தால் பூலோகத்தில் பிறந்திருக்கிறேன். ஒரு சாபம், அதையும் வெளிப்படையாகவே சொல்லுகிறேன். காந்தாரியின் சாபத்தால் பிறந்தவன் நான். நான் கிறிஸ்த அவதாரம். அவர் ராமருக்கு தெய்வம் ஆடுகிறார், ராமராக தெய்வம் ஆடுகிறார். அந்த ராமர் தெய்வம் உனக்கு எப்படி வந்தது? அவருக்கு அது தெரியாது. அவருக்கு ராமர் அங்கால காளியம்மா, காளியாத்தா தான் இதுக்கு மூல காரணம். என்னுடைய மனைவி அங்கே கடைசியாக போய் கல்யாணம் முடித்து முதல் இரவு அது உள்ளுக்கு வந்தோடனே எனக்கு நான் மாய கட்டுக்குள்ளே இருந்தேன். இருக்கும்போது தான் இந்த திருமணம் முடித்து அவள் கொண்டு வீட்டில் கொண்டு போனோடனே சில சில கதைகளை சொல்லி நான் தெய்வமாக பொம்பளை தெய்வமாக நான் வீட்டுக்குள்ளே நானும் பெண்ணும் உடலுறவாகி போது உடலுறவாகினால் என்னுள் உள்ள சக்தி அவ்வளவும் அவட்ட கட்டுப்பட்டுரும். இது தெய்வ சக்தி, தெய்வம் சக்தியாக இருந்தால் அது இன்னும் தீவிரமாக அவ என்ன குந்தண்டா குந்தோணும் எழும்பண்டா எழும்போணும். அந்த அளவுக்கு என்ன அவ ஆட்டிவை. இது பொய் என்று நான் சொல்கிறதா இருந்தால் என்னுடைய மனைவி நேரடியாக இந்த கோயில் இது என்ற தலைமைப்பீடம், இந்த கோயிலில் வந்து என்னுடைய தலையில் கையை வைத்து சத்தியம் செய்ய வேண்டும், நீ சொல்றதெல்லாம் பொய். அந்த இடத்திலேயே நான் இந்த உயிரை பறி கொடுத்துடுவேன். என்றால் இறை சக்தி என்னென்று நான் அறியணும்.
இப்போ நீங்கள் கோயிலில் இருக்கீங்கன்னா இது ஒரு முனிவர் மாதிரியா இல்லை சித்தர் மாதிரியா அப்படி?
இல்லை மகளே, நான் அந்த அளவுக்கு பெரிய இடத்துக்கு போக மாட்டேன். என்றால் நாங்கள் இந்த கோயிலை தொண்டு தான், தொண்டு செய்யணும். தொண்டு செய்யும் போது சில பேர் நான் இந்த கோயிலேருந்து அந்த கோயிலுக்கு போவேன், அந்த கோயிலேருந்து இந்த கோயிலுக்கு.
இல்லை, உங்களோட தோற்றத்தை பார்க்கக்குள்ள உங்களோட தாடி இந்த இதெல்லாம் வச்சு பார்க்கக்குள்ள நாங்கள் கடந்த போன வீடியோவில் நாங்கள் ஒரு சித்தரண்டு தான் சொல்லி நாங்கள் போட்டோம். நாங்கள் சித்தரண்டு தான் சொல்லி வச்சிருந்தோம். நாங்கள் அப்படித்தான் சொன்னோம். நாங்கள் அப்படித்தான் அவங்களோட இது.
ஒவ்வொருவர விருப்பம் எதுவோ அதுவே நான்.
அதுவே நான். ஓகே ஓகே.
எவர விருப்பம் எதுவோ அதுவே நான். என்னை இன்றைக்கு நீங்கள் சித்தர்னு சொல்லிக்கிறீங்க. நான் ஒரு முறை கொக்கடிச்சோட சிவன் கோயிலுக்கு போனேன். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த காலடியில் விழுந்தாங்க. காலில் விழுந்து வணங்குனாங்க. என்னென்று வணங்குனாங்க? சிவனே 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 என்று தான் வணங்குனாங்க. மாரியாத்தா என்றும் வணங்குனாங்க. மாரியாத்தாவோட கோயிலிருந்து தான் நான் அந்த கோயிலுக்கு வந்தேன். எனக்கு ஒரு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் என்னென்றால், இன்றைக்கு இவ்வளவும் நடந்து நான் சிவனை வணங்கி சிவனே என்று அவங்க வணங்கினாலும் எனக்கு நடக்கிற சில செயல்களை பார்க்கக்குள்ள மனம் கலங்கி சில வேளை நொந்து நொடிஞ்சி இருக்குது. காரணம் என்ன சொன்னால், பிறகுதான் அதுக்கு ஒரு விளக்கம் தாராவ. அதாவது வந்து இன்றைக்கு அவதாரங்கள் என்று சொல்லி திருநாவுக்கரசு நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார் என்று நிறைய அவதாரங்கள் இந்த பூலோகத்தில் பிறந்துக்குது. எல்லாருக்கும் வந்து சோதனைகள் கூட அடி பட்டுத்தான் ஆகணும். ஏன் நம்மளோட மகாவிஷ்ணு இறைவன் தெய்வம் மகாவிஷ்ணு கூட ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறார். இருக்கும்போது அவர் காது வழியாக மது விகடன் என்று ரெண்டு அரக்கர்கள் இடத்தில் வந்து இறங்குறாங்க. இறங்கி என்ன செய்கிறாங்க பார்க்குறாங்க. இவர் பொக்குள் கொடியில் அசுர வளர்ச்சி. அவன் வந்து இறங்கின உடனே அசுரத்தனமாக வளர்ந்துடுவான். வளர்ந்த உடனே அந்த பொக்குள் கொடியை பிடிச்சி ஏறி கொண்டு போகிறான் பிரம்மலோகத்துக்கு. அங்கே பிரம்மர் இருக்கிறார். பிரம்மலோகத்தில் அவர் தவறு நிலைமையில் இருக்கிறார். இருக்கும்போது போய் அவருக்கு டேய் வாடா சண்டைக்கு, நீ என்னடா நாலு தடவை உனக்கு ஆட்சியாக போச்சான்னு அவர் கூப்பிட்றான். கூப்பிட்டோடனே அவர் சொல்கிறார், ஊடுறார் இவனோட பயத்தில் அவருக்கு விளங்கிச்சு, இது வந்திருக்கிறது அரக்கன்கள், நம்ம அவனோட மோத இயலாது, ஏன்னா அவர்கள் தவ வழி வைத்தவர்கள் என்று ஓடுறார். எல்லா இடமும் ஓடி இவர்கள் போய் எல்லா இடத்துலையும் போய் கலக்கி எது செஞ்சு இது செஞ்சு அப்படி அவங்க கலைச்சல் பண்ணும்போது அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, டே நாம் இவ்வளவு எல்லாம் சண்டை பிடிக்கிறோம், எல்லாம் இந்த உலகமே சிதறிக்கொண்டிருக்குது, அங்கே பாருங்க ஒரு ஆள் கண்ணை மூடிட்டு நித்திரையில் இருக்கார், இவ்வளவையும் அவர் கண்டும் காணாமல் இருக்கிறார், அவரோட சண்டைக்கு போங்க. இவன் போன வாக்கில் ஒரு கதையும் இல்லை, முதுகில் ஒரு உதை. மகாவிஷ்ணு பாவப்பட்ட பிறப்பையா, ஸ்ரீராமனாக பிறந்தாலும் சரி, கிருஷ்ண பரமாத்மாவாக பிறந்தாலும் சரி, என்ன பிறப்பாக பிறந்தாலும் கடும் பாவம் செய்த பிறப்பு. போய் முதுகில் புதைச்ச உடனே நீங்கள் முடிச்சு பார்க்காரு, ஓஹோ நம்மளோட காதுக்குள்ளே தான் வந்திருக்கான் ரெண்டு பேரும், இவங்கள முடிக்கணும் அப்படின்னு சொல்லி உடனே ஒரு பெரிய ஒரு யுத்தம் ஒன்று நடக்குது. அந்த யுத்தத்தில் கடைசியாக அவர் தான் வெல்றார்.
ம்ஹும்.
இறைவனை எவராலையும் வீழ்த்த முடியாது. இறை சக்தி தான் கடைசியில் வெல்ல வேண்டும்.
ம். ம்ஹும்.
உண்மைதான் வெல்ல வேண்டும். பொய்மையால் என்றுமே உலகத்தை ஆள முடியாது. அதுதான் மகனே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற அழிவுகளுக்கு காரணம்.
ம்ஹும்.
நான் உண்மையை சொன்னேன். ஒரு கோயிலை போய் தெய்வம் ஆடினேன்.
ம்ஹும். ம்ஹும்.
தெய்வம் ஆடி நீங்கள் யார் சாமி வந்திருக்கிறீங்க? அப்போ நான் எனக்கு தெரியாத மகனே, நான் இந்த இறை சக்தியால் சொல்கிற வேண்டியது, நான் தான் சிவன் வந்திருக்கிறேன்.
ம்ஹும்.
ஈசன், எனக்கு ஈசன் பரமன் என்றெல்லாம் பேர் இருக்கிறது.
ம்ஹும்.
அவ்வளோதான் நான் சொன்னேன்.
ம்ஹும்.
சொன்னோடனே இனி அதை எடுத்து பிடிச்சி பிறகு கடைசியாக எனக்கு பெரிய ஒரு திருவிளையாடலை காட்டு வழி அனுப்பி அங்கேயெல்லாம் சாமியெல்லாம் சந்திக்க வச்சு நிறைய பிரச்சனைகளை கண்டு எல்லாத்தையும் வந்து
ம்ஹும். ம்ஹும். எங்கெங்க போயிருக்கீங்க?
நான் முக்கியமாக உகந்தை மலை, கதிர்காமம், செல்ல கதிர்காமம், யாழ்ப்பாணத்தில் நாகபூசணி அம்மன், வல்லிபுரத்தாழ்வார், ராஜராஜேஸ்வரி அம்மன், புங்குடுதீவு,
ம்ஹும். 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 ம்ஹும்.
அங்கால இது நல்லூர் கந்த பெருமான், மாவிட்டபுரம், இப்படி நிறைய இடங்களுக்கு நம்முடைய ஸ்தலங்கள்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
இந்தியாவில் மலைநாடு சிவனொளி பாதம்,
ம்ஹும். ஓகே.
சீதா எளிய காயத்ரி அம்மன் கோயில், எல்லா சகல இடத்துக்கும் போய் இங்கே நம்மளோட மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாமாங்கம்.
ஆமாம். ம். ம்.
இப்போ நான் அங்கே ஒரு பயங்கரமான உண்மையை கண்டேன். அழிவுக்கு காரணமாக போகிறது ஒரு ரெண்டு அம்மாவும் மகளும் வாராள் கோயிலுக்கு. கருத்து சல்வாரை போட்டுக்கொண்டு வாராள். குருந்தை மரம் மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று அமைய பெற்ற மாமாங்க ஈஸ்வரம்.
ம். ஆமாம்.
உலகத்திலேயே அப்படி ஒரு ஆலயம் அமைகிறது மிகவும் கஷ்டம்.
ஆமாம்.
அப்படிப்பட்ட ஆலயத்தில் வந்து இவர்கள் அந்த குருந்த மரத்துக்குள் இருக்கிற லிங்கேஸ்வரரை தொடுறாங்க. தொடக்கூடாது. லிங்கத்தை எந்த காரணம் கொண்டும் தொடக்கூடாது.
ம்ஹும்.
பெண்களுக்கு தொடுறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
ம்ஹும்.
தொட்டால் அது கூட அழிவாகத்தான் மாறும்.
ம்ஹும். ஆமாம். அதே மாதிரி நீங்க
அப்போ தொடும்போது நான் தொடாதீங்க, இந்த கருத்தை உடுப்படுத்து வாரீங்களே இப்படி சொல்லியும் அவளை கேட்கல.
ம். ம்.
பிறகு பார்த்தா தலையை விரித்து கொண்டு அந்த கோயில் வாசலில் அந்த பெரிய கதவு இருக்குது, அந்த வாசலில் போய் தலையை விரித்து போட்டு அம்மாக்காரி இருக்கிறாள்.
ம். ஆஹா.
இதை பார்த்தா எனக்கு நான் ஒரு தெய்வத்தை வணங்கி கொண்டிருக்கிறவன்.
ம்ஹும்.
இந்த பாருங்க, இதெல்லாம் நான் சும்மா மற்றவங்களை நையாண்டி பண்ணணும்னு சிகட்டை பண்ணணும்னு சொல்லி செய்யலை.
ம்ஹும். ம். ம்ஹும்.
இதையெல்லாம் போகணும். அப்போ நான் அடையப்பா, ஒரு வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு பெண் தலைவிரி கொடுத்தா அது அவளோட குடும்பத்துக்கு உதவாது.
ம்ஹும்.
ஆனால் இவள் கோயில் இருக்காள், இது உலகத்துக்கே உதவாதே.
ஐயோ! ஆமாம்.
உலங்குதா மகனே?
ம்ஹும்.
உலகத்துக்கே உதவாதே.
ஆமாம்.
நான் நையாண்டி கதைக்கிறது இல்லை.
ம்ஹும்.
இன்றைக்கு நிறைய பேருக்கு போய் புத்தி சொன்னேன். இன்றைக்கு கொத்துக்குளம் மாரியம்மன் கோயில், இப்போ உதாரணமாக கொந்த கோயிலை போய் கொத்துக்குளம் மாரியம்மன் கோயிலில் நின்று கொண்டு இருக்கிறேன். வந்தோடனே அங்கே அது கோலண்டு வருது எனக்கு, வா சாமி வாங்க, இங்கே உதவி ஒன்றும் இல்லை, வந்து கொஞ்சம் உதவி செய்ய முடியும்.
ம்ஹும்.
சரி என்று போய் அங்கே நிறைய உதவிகள்.
சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், இப்போ கலியுகம் அழிய போகுது என்ற விஷயத்தை சொன்ன நீங்கள் தானே, அந்த விஷயத்துக்கு வந்து ஏதும் மாற்றீடுகள் அப்படி ஏதும் செய்யலாம் இல்லையா?
ஓ நடக்காது. கடைசி வரைக்கும் நான் ஒரு தடவை இருந்து அதை சொல்லி கேட்காம விட்டா நாக்கு எனக்கு தந்திக்க நாக்கு வந்து பொல்லாத நாக்கு, அம்மா தந்த நாக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
இந்த நாக்கால் வார்த்தையை உதிர்த்தா திரும்பியே பெற முடியாது.
ம்ஹும்.
அழிவு நிச்சயம்.
உதிர்த்தால் உதிர்த்தது தான்.
ஆமாம்.
அது திரும்ப எடுக்க இயலாது.
இது வந்து எப்படி அழியும் என்று சொல்றீங்க?
என்ன பூகம்பம், ஒரு பூகம்பம் உருவாகிற பூகம்பம், சூறாவளி, சுனாமி என்று நிறைய இயற்கை சீற்றங்களால் அழியும். ஆனால் இந்த இயற்கை சீற்றங்களை தேடி வச்சிருக்கிறது மனிதன். ஒரு பூகம்பம் ஏற்படுது, அந்த பூகம்பத்துக்கு காரணமாக இருக்குன்னு தெரியுமா? இல்லை. ஒரு ஆழ்கடல் கண்டு கெட்டாத தூரத்தில் கொண்டே வச்சு ஒரு அணுகுண்டை வெடிக்க வைக்கலாம். அணுகுண்டை வெடிக்க வச்ச உடனே அதை என்ன செய்யுதுன்னு சொன்னால் கோடிக்கணக்கான உயிரினங்களை அழிக்குது அந்த இடத்துல. அடுத்ததாக பூமிக்கு ஒரு உதயம் கொடுக்குது. உதயம் கொடுத்தோடனே அந்த பூமிக்குள்ளே தான் அந்த அணுகுண்டை தயாரிக்கிறதுக்கு பாவிச்சு யுரேனியம், கெந்தகம், காப்பர் நிறைய மூலகங்கள் பூமி வந்து உறிஞ்சப்படுது. உறிஞ்சிட்டு அதை செய்கிறாங்க. செஞ்ச உடனே அது இப்படி சுழட்டி கொண்டு எழும்புது. தண்ணி சுழட்டி கொண்டு எழும்பும் போது அப்படியே வந்து கடல் மட்டத்துக்கு வந்தோடனே அது சூறாவளியாக சுழற்காற்றாக மாறுறதுக்கு இடம் இருக்குது. இது உண்மை.
ஆமாம். இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி வந்து போன கிழமையெல்லாம் வந்து சரியான மழை பெஞ்சு தானே? மழை பெஞ்சு பெரிய ஒரு பேரழிவே இடம்பெற்றிருக்கு.
நிச்சயமாக
300 சொச்சம் பேர், கிட்டத்தட்ட 400 பேருக்கு கிட்ட வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்பட்டு இறந்திருக்காங்க. நிறைய பேர் இன்னும் தங்களோட வீட்டுக்கு போக இயலாத அளவுக்கு கூட அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. இதுக்கு ஏதாவது தீர்வுகள் உங்களுக்கு?
மகனே, இனி நீங்கள் நான் சொல்கிற அளவில் என்ன சொன்னால் நடக்க போகிறது நினைச்சி நாம் பதட்டப்படக்கூடாது. உலகத்தில் நாம் பிறந்துட்டோம், இந்த வானத்துக்கு கீழே நாம் பிறந்திருக்கிறோம். பிறந்து நாம் என்னென்னு சொன்னால் நாம் கொஞ்சம் அடக்கொடுக்கமாக. இப்போ நான் சொல்கிறத கேட்டு ஒரு மாதத்துக்குள்ளே மாற போகிறாங்களா? இல்லை, நடக்காது. நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் அதை விட மேலே அளவுக்கு அதிகமானதுக்கு தான் போவாங்க. கணக்க வேணாம் ஐயா. இந்த இதுக்குள்ளே நான் தனியாக அந்த மடத்துக்குள்ளே தங்கியிருந்தேன். தங்கியிருந்தால் யானைகள்லாம் அதெல்லாம் வரும். எனக்கு அந்த இறைவன் தந்திருக்கிற கொடை உகந்தையிலேயோ இங்கேயோ இடமும் எனக்கு அப்படியான யானைகள்ன்றது வந்து பிள்ளையாரப்பன், நான் வணங்குற பிள்ளையாரப்பன். அப்போ அப்படிப்பட்ட எனக்கு எந்த விதமான தாக்கத்தையும் அவர் தரலை. நான் அவங்ககிட்ட கேட்கறது இல்லை, எனக்கு தாக்கத்தை தந்து என்னை கொல்லு, என்னால் தாங்க முடியலை. நான் இந்த மற்றவங்களுக்கு நான் சிவன் இப்பொழுது கூறுகிறேன், கட்டுப்பட்டிருக்கிறேன். கட்டுப்பட்டிருக்கும் போது வந்து அந்த கந்தை பார்த்து உண்ட கண்ணால் பார்த்து உடை, அந்த இதை பார்த்து உடை, அதற்கெல்லாம் கட்டுப்பட்டிருக்கிறேன். முதல்ல அதை விளங்கிக் கொள்ளணும். கட்டுப்பட்டிருக்கணும்னு சொன்ன உடனே சாமி எங்களுக்கு அந்த இதை கொஞ்சம் தாவல், பணம் தாவல், அதுக்கு நான் வரல. இந்த பிறப்பு கொஞ்சம் வித்தியாசமானது, விளங்குதா? எல்லாரும் விளங்கிக் கொள்ளணும். எடுத்த உடனே நான் அதெல்லாம் செய்கிறதுக்கு, ஆனால் பொறுத்திருந்து சொன்னால் அது நடக்கும். அதுக்கு எனக்கு இறைவன் தாயார் கண்ணகி என்னை கொத்துக்குளம் மாறி காளியாத்தா என்று நிறைய தெய்வங்கள் அவங்க தந்திருக்கிற கொடையது.
ஆமாய்யா, நாங்கள் போன வாரம் உங்களை இங்கே நாங்கள் வந்தது வந்து எதேர்ச்சியாக தான் உங்களை சந்தித்தோம். உண்மையாக என்ன விஷயத்துக்காக வந்தோம்னா, தொல்பொருள் ஆராய்ச்சி, தொல்பொருள் பிரதேசம் என்று சொல்லி போட் போட்டிருந்தாங்க என்ன. அப்போ போட் போட்டிருந்தப்ப அதை வீடியோ எடுப்போம் என்று வந்த இடத்துல தான் உங்களை சந்திச்சேன் நான். அன்னைக்கு வரக்குள்ள வந்து நம்மளோட 40 வட்ட சந்தியில இருந்த போட்டை எடுத்திருந்தாங்க என்ன. பிறகு இந்த போட்டும் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இருந்த போட்டும் எடுக்க போறான்னு சொன்ன மாதிரி அந்த போட்டையும் எடுத்துட்டாங்க என்ன. உண்மையா நீங்க சொன்ன மாதிரி சரியான முறையில் நடக்குது என்ன.
நடக்குது, நடக்கணும், நடக்கணும் மகனே.
ஆமாம்,
நான் இப்போ இன்றைக்கு அழிவுன்னு சொல்கிறது வந்த மகனே, நடந்து கொள்கிற முறைகளால் தான் நடக்க போகுதுன்னு சொல்கிறேனே தவிர அழியணும் என்று நான் விரும்பலை.
ம்
அது விரும்புறது இன்னொரு சக்தி.
விரும்பல. ஆஹா.
உலகத்தை அழிச்சுத்தான் ஆகணும்ன்ற சக்தி நிற்கிது.
ம்
அந்த சக்திக்கு நான் கூலிக்காரன்.
ம்
அது என்ன எப்படி ஆட்டுதோ அதுக்கு பின்னால் நான் போய்த்தான் ஆக வேண்டும்.
ம் ம்
தாய் தாய் சொல்கிறத தான் பிள்ளை செய்யணும்.
ம்
பிள்ளை சொல்கிறத தாய் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
ஆனால் அந்த தாய்கிட்ட நான் மன்றாடி கேட்குறேன், தாயே காப்பாற்ற முடிஞ்சால் அந்த அவட்ட கேட்டு பார்க்கலாம்.
ஆமாம்.
ஒரு கட்டத்தில் வருவா, என்னோட வந்து ஆகுவா அவ.
ம் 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 ம்
என்னுடைய தாய், என்னுடைய மனைவி தாய், அந்த தாய் வருவா என்று எதிர்பார்க்குறேன்.
ம்
வந்து அவட்ட சொன்னால் அவட்ட கேட்டு பார்க்கலாம். ஆனால் நடக்காது மகனே.
ம்
காரணம் என்ன சொன்னால் காலம் அந்த அளவுக்கு கவுண்டுத்து.
ம்
பெண்கள் இன்றைக்கு திருக்கோயிலில் ஒருவன் ஒரு வெளிநாட்டிலேருந்து வந்த ஒரு பொம்பளைக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இன்றைக்கு போய் பாருங்க, உள்ள கடலையும் உகந்த கடற்கரையையும் பாசிக்குடா கடலையும் அங்கேயும் இங்கேயும் போய் பாருங்க.
ம் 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 ம்
பெண்கள், பெண் என்பது பஞ்சு, ஆண் என்பது நெருப்பு. இன்றைக்கு பெண் தான் நெருப்பாகவும் ஆண் பஞ்சாகவும்.
ம்
பெண் ஒரு குறுக்கால சரியான உடுப்போட போனான்னு சொன்னால் நாம் அவ தெய்வம் போகுதுன்னு சொல்லுவோம்.
ம் ம்
இன்றைக்கு அப்படி இல்லை, கடைசி வரைக்கும் இல்லை. நம்மளோட தமிழ் பண்பாடு என்னவோ அந்த பண்பாட்டுக்கு பின்னால் இன்றைக்கு திரைப்படங்கள் எடுத்து பாருங்கள். திரைப்படங்கள் எல்லாம் இன்றைக்கு சப்பி துப்பி திண்டு நாசமாக்கி
ம்
மனிதர்கள் கண் கொண்டு பார்க்க இயலாது. அந்த அளவுக்கு இன்றைக்கு நம்மளோட தமிழினம் கீழ்த்தரமான இடத்துக்கு போயிருக்கிறது.
ம்
தமிழினம் இன்றைக்கு தமிழினமாக இல்லவே இல்லை மகனே. நம் உலகத்திலேயே மிச்சம் மோசமான துவேஷக்காரன் தமிழன்தான். நானும் தமிழன் தான். நான் என்னை பெற்றவள் தமிழ் பெண் தான். அதுக்காக நான் போய் அவன்கிட்ட காட்டி கொடுத்து மற்றவனை போல் அதெல்லாம் செஞ்சு தெரியல. எனக்கு தேவைப்பட்டுச்சு, நான் கோயிலுக்கு வந்திருக்கேன், அம்மாள் அனுப்பிக்கிறா வந்திருக்கிறேன். உங்களுக்கு சொல்கிறேன், விரும்பினா செய்யுங்க, இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு நடங்க. வாரத்தை அனுபவிச்சு தான் ஆகணும், தப்ப முடியாது.
நடங்க, நடக்கக்கூடிய அளவுக்கு நடங்க, பார்ப்போம்.
ம் ம்
தெய்வம் அதுக்கு வகை சொல்லும். கேளுங்க.
ஆமாம் ஐயா, இப்போ அழிவு ஒன்று வரப்போகுது என்றதை வந்து நிச்சயமா சொல்றீங்க. இது எவ்வளவு காலத்துக்குள்ள நடக்கும்?
அதை சொல்ல முடியாத மகனே, கிரியாக நடக்கும், அவ்வளோதான்.
ஆ ஆ
ஆனால் காலம் வரையறுக்கிறதுக்கு உரிய பக்குவத்தை எனக்கு இன்னும் தரலாம் அம்மாள்.
இன்னும் தரல, தருவாங்கன்னு நம்புறீங்களா?
தருவ நம்புறேன், நிச்சயமாக தரணும் அம்மாள், தருவா.
ஆ ஆ ஆ
தந்தா நான் ஒரு சத்தம் போய் நானும் மனுஷன் தானே ஐயா. இது மனித உடம்பு, இறை உடம்பு அல்ல, மனித உடம்பு.
ஆமாம் ஆமாம். ம் ம்
இந்த உடம்பால் போய் இடத்துல ஒதுங்கி இருந்து பார்க்க வேண்டியதுதான்.
ம்
இன்றைக்கு நமக்கு நடக்கும் என்றது ஒரு பக்கம்,
ம்
ஆனால் அதுக்காக நாம் வருந்தி சீவிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
விருப்பத்துக்கு நம்மளை விருப்பம் என்னவோ அதன்படி சீவிக்க வேண்டியதுதான்.
ம்
அழிவு அது உறுதி செய்யப்பட்டது. என்றால் நடக்கும் நடைமுறைகள், நம்மளுடைய நடைமுறைகள் நல்லா இருக்கும் என்று சொன்னால் அது நல்லது நடக்கும். இப்போ நாம் இந்த முறையில் மகனே இது நல்லா நடக்கும் என்று சொன்னால், இல்லை நான் அந்த முறையெல்லாம் நடக்கிறேன்னு சொன்னால், இந்த முறை நடந்தால் நல்லா நடக்கும், அந்த முறையில் நடந்தால் அது அழிவாகும்.
ஆமாம். ம் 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 அழிவாகும் என்ன? இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து சரியான விதிமுறைகளை கடைப்பிடிச்சு சரியான ஒரு தமிழர் ரெண்டா இப்படித்தான், சிங்களவர் ரெண்டா இப்படித்தான், முஸ்லீம் ரெண்டா இப்படித்தான் அவங்க அவங்க அவங்களோட அவங்களோட பாணியில வந்து ஆதி காலத்திலிருந்து எப்படி வாழ்ந்து வந்தாங்களோ அந்த முறையில் அவங்க போனாங்கன்னு சொன்னா இந்த அழிவுகளை தடுக்கலாம், இந்த குறைக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க.
தடுக்கலாம், தடுக்கலாம்
இல்லை அதை தாண்டி நாங்க வந்து வேற வேற விதமா நாங்க நடத்த போய்தான் புது புது விதமா நாங்க நடத்த போற பட்சத்துல தான் அழிவுகள் வந்து நிச்சயிக்கப்படும் என்ற மாதிரி சொல்றீங்க என்ன?
நிச்சயமாக நிச்சயமாக. இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த செயல்கள் தான் நம்மளை அழிக்க போதே தவிர அந்த இடத்துக்கு நாம் கொண்டு போயிட்டோம்.
ஆஹா. Okay okay.
மக்கள் மிக முக்கியம் என்னன்னு சொன்னால், மக்கள் தொகை பூலோகத்தில் பூமாதேவிக்கு தாங்க முடியாத கட்டத்துக்கு வந்துட்டு.
ம் ம்
எனவே அவ இந்த பூலோகம் மற்றது இன்றைக்கு நடக்கிறது. நான் கூட சொன்னேன் தானே, ஒரு அணு குண்டு தயாரிக்கிறதுக்கு, அது செய்கிறதுக்கு, இது செய்யறது, பூலோகத்தில் உள்ள முழுவதையும் வலிச்சு துடைச்சி எடுத்து கொண்டு போய் அவன் அங்கே, நாம் நினைக்கிறோம் அங்கே ஈராக்கில் யுத்தம் நடக்குது, ஈரானில் யுத்தம் நடக்குது, ரஷ்யாவில் யுத்தம் நடக்குது.
ஆமாம். ம் ம் ம்
அது அங்கே ஒவ்வொரு குண்டு வெடிக்க வெடிக்க நம்ம தலையில தான் வெடிக்குது.
வெடிக்குது. ம்
உலகத்தில் உள்ள பூமியில் உள்ள முழுது சக்கையும் உறிஞ்சி எடுத்து நாங்கள் இப்படி தான் செய்ய போகிறோம் என்று நாம் செஞ்ச வேண்டாம், அது நிலைக்காது.
ஆமாம் ஆமாம்
அப்போ இன்றைக்கு அந்த இதுகளை கொண்டு கிரகங்கள், இன்றைக்கு நாம் கிரகங்களை வணங்குறோம், மிக்க இதாக வணங்குறோம்.
ஆமாம்.
அந்த கிரகங்களை போய் என்ன செய்கிறான், அங்கே எல்லா கிரகங்களையும் போய் சிரட்டை பண்ணுறான். அது மட்டும் இல்லை, இலங்கை தீவில மிக முக்கியமான ஒரு அழிவு காரணமாக போகுது.
ம் ம் ம்
சீனாக்காரன் கோல்பேஸ் கடலை போய் பாருங்கள், கடலை மூடி அதுக்கு மேலே தாமிர கோபுரம், அந்த கோபுரம், இந்த கோபுரம் என்று கட்டி இன்றைக்கு பஞ்சபூதங்கள், சிவன் எனப்படுவது பஞ்சபூதங்கள், அந்த பஞ்சபூதங்களை சினமாக்கி வச்சிருக்கிறேன்.
ம் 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 ஆம்
அப்போ அந்த சீனாக்காரனுக்கு வந்து நாம் ஒத்து ஊதுறோம்.
ஆம்.
வேணுமெண்டா பாருங்க, சீனாவில் நடக்க போகிற அழிவு உண்டு. அடுத்தது பாம்பு. நாம் இன்றைக்கு எங்கே போனாலும் நாகதோஷம்ன்றதை வந்து பொல்லாத தோஷம். அந்த இடத்துல கொண்டு வச்சு இன்றைக்கு பாம்புல எத்தனையோ விதம் இருக்குது. ராஜநாகம், கார்கோடகன், சங்கு பாலகன் என்று இன்றைக்கு எத்தனையோ வாசுகி என்று சொல்லி அந்த பாம்புல பிடிச்சி வெட்டி பாம்புல கையை வச்சா அதில் பாம்போட சாபத்தை நீக்கவே முடியாத மகனே, அழிச்சே தீரும்.
சரி ஐயா, இன்றைக்கு வந்து எங்கட தமிழா ஆமாம் தமிழாக்கள்ற ஒரு முக்கியமான நாள் என்ன, என்னது கார்த்திகை விளக்கீடு பூசை எல்லாம்.
ஓ இன்றைக்கு இதோட ஓ ஓ மகாவிஷ்ணு விஷ்ணு பகவான்ட மிக முக்கியமான நாள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கார்த்திகை விளக்கீடு பூசைகள் தான் இன்றைக்கு.
இந்த நாளில் மகனே எல்லாரும் நான் அழிஞ்சதுக்காக சந்தோஷப்படலை.
ஆமாம்
நான் அன்றைக்கு சொன்னேன், மகனே இப்போ இப்படி சொல்லும் போதே அந்த இதை சரியான காதில் எடுத்துக்கொள்ளாத அந்த காரணத்தால் இன்றைக்கு இவ்வளவு மக்களை இழந்து நாம் இன்றைக்கு எவ்வளோ சித்திரவதைப்பட்டு அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமாம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
நான் தான் ஏற்கனவே சொல்லித்தரேன், நான் சொல்லுவேன்,
ஆமாம் ஐயா, கட்டாயம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இப்படி இப்படியெல்லாம் நடக்குது என்னாலும் மீள முடியாத துயர்கள் என்ன.
துக்கத்தோடு சொல்கிறேன் மகனே, நான் சந்தோஷத்தோடு சொல்லலை,
ஆமாம் ஆமாம்
மிச்சம் துக்கத்தோடு சொல்கிறேன்.
ஆமாம், அவங்க
அந்த கதையை உதாசீனம் பண்ணால் நான் ஒன்றும் செய்ய முடியாது.
ஒரு கிராமமே அழிஞ்சிருக்கு. அந்த கிராமத்திலிருந்து அந்த உயிர் நீத்த எல்லா உறவுகளும் இறைவனடி.
எல்லோருக்கும் நான் துக்ககரமான, மிகவும் துக்ககரமான
ஆமாம் ஆமாம், வணக்கம் தெரிவிக்கிங்க என்ன.
வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம் மகனே.
ஓகே, சரி ஐயா, நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த கோயிலில் இப்போ வந்து கார்த்திகை விளக்கிட்டு பூசைகள் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஒன்றும் செய்ய முடியாது. ஓ
அப்போ நாங்கள் இதோட காணொலியை முடிச்சுக்கொள்வோம் என்ன.
ஓ முடித்துக் கொள்வோம். பிறகு வாங்க.
ஓகே, மீண்டும் ஆமாம் கட்டாயம்.
ஓ
சரி ஐயா, நன்றி ஐயா.
ஓ ஓம் நமஸ்தே.